அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன் பஞ்சாங்கத்தை பார்த்து விடலாம். இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜனவரி மாதம் 5ஆம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை, நட்சத்திரம் பூரட்டாதி, திதி சஷ்டி, யோகம் சித்தயோகம், நித்திய யோகம் வேதிபாதம், கரணம் கௌலவம். இன்று சந்திராஷ்டமம் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு. சுப நேரங்கள் காலை 7:30 முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 வரை, இரவு 9 மணி முதல் 12 வரை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, பதவியை தக்க வைக்க சில விஷயங்கள் பொது வெளியில் மறைத்து வைக்க வேண்டி வரும். குடும்பத்தில் மூத்தோர் உடல்நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் உயரதிகாரிகள் ஆதரவால் வருமானம் லாபம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். தொழிலில் பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். பெரியோர்கள் ஆசி உண்டு. புதிய திறமைகளை வளர்த்து கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, அரசு பணிகளில் நண்பர்களால் வாழ்க்கை துணை இவர்களால் ஏதேனும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு செலவு உண்டாகும். திறமையால் பதவி உயர்வு வாய்ப்புகள் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் மூத்த பெண் உறவினரால் குழப்பம். தொழிலில் பணப்பழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வி திறன் மேம்படும். தைரியமாக முடிவுகள் எடுத்து பொறுப்புகளை செயலாக்குவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, பெற்றோர்களை அனுசரித்து போகவும். அவர்கள் கருத்துக்கு மதிப்பு கொடுங்கள். அரசு சார்ந்த விஷயங்களில் முடிப்பதற்காக கடன் வாங்குவீர்கள். வாழ்க்கை துணை ஆதரவு உண்டு. தொழிலில் முயற்சிகள் காரிய பலிதமாகும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் திறமைக்கும் உழைப்புக்கும் கௌரவம் பாராட்டுகள் கிடைக்கும். எதிரியை நண்பராகுவார்கள். துணைவர் வீட்டில் உள்ள பெரியவர்கள் நாடி வந்து கூடி மகிழ்வார்கள். மகிழ்ச்சியான நாள். துலாம் ராசி அன்பர்களே, முயற்சிகளும் திறமைகளும் விரயமாகும். சகோதரர் தாய்மாமன் ஆதரவில் குறைபாடு உண்டாகும். மனபேதம் உண்டாகும். பூர்வீக சொத்து ஆதாயம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனைவரின் ஆதரவும் கிடைக்கும். குழந்தைகள் முயற்சி எடுத்து திறமையாக திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். அரசு வழி ஒப்பந்தங்கள் ஆதாயம் தரும். முயற்சிகள் வெற்றி பெறும். சகோதர வழி பெண் வீட்டார்கள் ஆதரவு உண்டு. தனுசு ராசி அன்பர்களை, பதவியை தக்க வைக்க புதிய திறமைகளை வித்தைகளை முயற்சிக்க வேண்டி வரும். போட்டிகளில் வெற்றி. குடும்பத்தில் பெரியவர்களின் நண்பர்கள் வருகை ஒரு திருவிழா கூட்டம் போல இருக்கும். முயற்சிகள் மகர ராசி அன்பர்களை, முயற்சிகள் பலிதமாக விருப்பம் இல்லாமல் நிறைவேற்றுவார்கள். கணிசமான செலவுகள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் நினைத்த திட்டங்கள் விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். சகோதரருடன் ஒரு பயணம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, நிலம், வீடு, வாகன பிராப்தம் உண்டாகும். இந்த வியாபாரம் லாபம் தரும். பெண்களால் செலவு ஏற்படும். தொழிலில் பயணம் ஏற்படும். மீனராசி அன்பர்களை, முயற்சிகள் தடங்களுக்கு பின் வெற்றி தரும். தொழிலில் விரிவாக்கம் செய்வதற்காக செலவுகள் செய்வீர்கள். பெண்களால் அலைச்சல் விரயங்கள் உண்டாகும். கவனம் தேவை. இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் அருள் உங்களுக்கு துணை புரியட்டுமாக. அறம் வளர்ப்போம், கர்மத்தின் வலி குறைப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். நன்றி. இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம்.